மண் காக்க மானம் காக்க இன்னுயிர் ஈந்த மாவீரர்கள் அனைவருக்கும் வீர வணக்கம், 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 வீர வணக்கம். மொழியாகி எங்கள் மூச்சாகி முடிசூடும் எம் தமிழ் மீது உறுதி, வழிகாட்டி எம்மை உருவாக்கும் தமிழர் வரலாற்றின் மீதும் உறுதி, விழி மூடி துயில்கின்ற வீர வேங்கைகள் மீதும் உறுதி, மேலும் ஓயோம், இழிவாக வாழோம், உறுதி உறுதி, உறுதி உறுதி. வென்றெடுப்போம் தமிழர் உரிமைகளை, கட்டி எழுப்புவோம் தமிழர் உலகத்தை, ஒன்றாக வேண்டும் தமிழ், ஒன்றாக வேண்டும் தமிழர், தமிழால் இணைந்து நாம் தமிழராய் நிமிர்வோம். நாம் தமிழர், நாம் தமிழர், நாம் தமிழர்.
ஹலோ ஹலோ சார், தள்ளி வாங்க. தெரியவே இல்லை, நீங்களே மாட்டீங்க.
நினைவை போற்றுவோம், நினைவை போற்றுவோம். அன்னை தமிழ் போராளி, அன்னை தமிழ் போராளி, தமிழ் வீரன் அப்துல் ரவுபி. நினைவை போற்றுவோம், நினைவை போற்றுவோம். தமிழீழ மக்கள் படுகொலையை தடுத்து நிறுத்த வலியுறுத்தி தன்னுயிர் ஈந்த அப்துல் ரவுபின் நினைவை போற்றுவோம், நினைவை போற்றுவோம். தமிழீழ மக்களை காப்பாற்ற, தமிழக மக்களை தட்டி எழுப்ப, தன்னை தீயில் மாய்த்திட்ட தமிழ் ஈகி அப்துல் ரவுபின் நினைவை போற்றுவோம், நினைவை போற்றுவோம். தமிழ்தாய் வாழ்க, தலைவர் பிரபாகரன் வாழ்க.
ஆ வந்துட்டேன்.